உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிவண்ணன் என்கிற சிவநேசன். பிரபல நடிகர், வில்லன் நடிகர் டேனியல் பாலாஜி திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு நேற்று இரவு பத்து மணி வாக்கில் இறந்துட்டாருங்க. பத்து மணி வாக்கில் வந்து ஒரு சின்னதாக ஒரு மார்பு வலி வருது. சரியா மட்டும் சொந்தக்காரெல்லாம் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் பார்க்குறாங்க. வர வழியிலே இறந்துட்டாவும் டாக்டர் சொல்கிறாருங்க. அதுக்கப்புறமும் சிஆர்பின்னு சொல்லப்படுற அந்த ரெண்டு உள்ளங்கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்க்குறாங்க. இல்லைங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு, ஒன்றுமே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரிங்க, இந்த மார்பு வலி எதனால் வந்தது, ஏன் நமக்கு எல்லாம் இந்த ஹார்ட் அட்டாக் வருது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு முன்னாடியே நம்ம ஒரு பதிவில் போட்டிருக்கேன். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேது வந்து மாரடைப்பால் தான் இறந்துட்டார். இதுக்கெல்லாம் என்ன ரீசன், நம்ம உணவு முறையில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, அதை நம்ம எப்படி சரி பண்ணுறது, எப்படி உணவை எடுத்துக்கிறது அப்படின்றதெல்லாம் நான் முன்னாடி பதிவிலே போட்டிருக்கேன். அது இல்லாமல் Yellow White யூனிவர்ஸுங்கிற அந்த சேனல்லையும் போட்டிருக்கேன். மலத்தை எப்படி சுத்தம் பண்ணுறது, நம்ம வயிற்றை எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்லாம் போட்டிருக்கேன். அதை தயவு செஞ்சு பாருங்கள். அதை பார்த்துட்டு உணவை சரியாக எடுத்துக்கோங்க, உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க, குடும்ப நலத்தை பார்த்துக்கோங்க. இல்லைன்னா இப்படி சின்ன வயசுலேயே நம்ம விட்டுட்டு போயிட்டோமா நம்ம குடும்பம் வந்து எவ்வளோ கஷ்டப்படுன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பிரபல நடிகர்களுக்கே இந்த நிலமைன்னா சாதாரண மக்களுக்கு என்ன நிலமைன்னு யோசிச்சு பாருங்கள். உணவு சரியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் எல்லா பிரச்சனையும் சரியும். உங்களுக்கு ஆசைப்பட்ட உணவுகள் நீங்கள் எடுத்துக்கிட்டு இப்படி நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா அப்புறமா ரொம்ப கஷ்டங்க. சரி, இவர் இவருடைய ஆரம்ப காலகட்ட சினிமா எப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகர் ராதிகாவுடைய சித்தி டிவி சீரியல் மூலமாக என்ட்ரு ஆகுறாரு. சின்னதாக ஒரு கேரக்டர் பண்ணுறாருங்க, வில்லன் ரோல் பண்ணுறாரு. அதில் அது நல்லா பிரபலமாகவே அடுத்து வெள்ளித்திரைக்கு வராரு. வெள்ளித்திரையில் மே மே மாதத்தில் அப்படிங்கிற படத்தில் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா நம்ம கமல்ஹாசனுடைய வராத படம் ஒன்று இருக்குது, அதில் ஒர்க் பண்ணியிருக்காருங்க. ப்ரொடக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா கௌதம் வாசுதேவ் மேனோட படத்தில் பண்ணியிருக்காருங்க. ஃபஸ்ட்டு வந்தோடனே காக்கா காக்கா சூர்யாவுக்கு எதிராக பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா கமலுடைய வேட்டையாடு விளையாடு, அதுக்கப்புறம் நம்ம அச்சம் என்பது மடமையடா சிம்போட பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் என்னை அறிந்தால் அஜித்தோட பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி பல படங்கள் பண்ணியிருக்காரு. அப்புறமா நம்ம வெற்றிமாறனுடைய பொல்லாதவனில் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வடசென்னையில் பண்ணியிருக்காரு. இவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவருடைய கேரக்டரில் தனிப்பட்ட அந்த மேனரிசம், தனிப்பட்ட அந்த ஆட்டிடியூட், அப்புறமா அந்த பாடி லாங்குவேஜ், அவருடைய குரல், இது எல்லாமே அவருடைய கேரக்டருக்கு அப்படியே கச்சித கனகச்சிதமாக இருக்குங்க. சரிங்களா? இவர் சினிமாவில் மட்டும் கிடையாதுங்க, ஆன்மீகத்தில் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்வம். இவங்க அம்மா விருப்பப்பட்டாங்கன்னு ஒரு நோக்கத்துக்காகவே நம்ம சென்னைக்கு பக்கத்தில் ஆவடியில் அங்காள பரமேஸ்வரி அப்படிங்கிற நம்ம ஒரு அம்மன் கோயிலை நிறுவி இப்போ தான் மார்ச் ஒன்பதில் தான் குடமுழக்கு விழா கூட நடத்துனாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து இல்லாதவங்களுக்கு, ஆனால் இதை வந்து நான் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவர் எதுவும் செய்ய கிடையாது. தன்னால் என்ன முடியுதோ அது வந்து காலகாலமாக செஞ்சுட்டு வர்றாரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இறந்ததுக்கு அப்புறம் கூட முன்னாடியே எழுதி வச்சுட்டாரு, நான் அப்படி சப்போஸ் எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னுடைய கண்ணை வந்து தானமாக கொடுத்துருங்க அப்படின்னு முன்னாடியே எழுதி வச்சிருக்காரு. கண் தானமும் பண்ணியிருக்காரு. இது மாதிரி இருந்த போதும் இல்லாத போதும் அவரால் என்ன முடியுதோ அந்த உதவிகளை மக்களுக்கு செஞ்சுட்டு வந்திருக்காரு. இது வந்து மக்களிடத்துல ரொம்ப வருத்தத்தையும், அடடா இப்படி போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துது. ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப ஒரு இந்த சின்ன வயசுல நாற்பத்தெட்டு வயசு தாங்க ஆகுது, இந்த சின்ன வயசுல இப்படி காலம் ஆயிட்டாரு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு வருத்தத்தையும் ஆழ்ந்த இரங்கலையும் ஏற்படுத்துதுங்க. அதனால அவங்க சொல்றது என்னன்னா, இந்த சின்ன வயசுல போனதுனால ரொம்ப ம மன கஷ்டமா இருக்கு, ரொம்ப பிரிஞ்சு வாழ்றோம் அப்படின்னு ரசிகர் பெருமக்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நம்மளும் தான் சரிங்களா, ரசிகர்களிடத்துல மிகப்பெரிய வருத்தம் இருக்கு. தயவு செஞ்சு இந்த இறப்பை நீங்க எடுத்துக்கிட்டு இதுலேருந்து நீங்கள் மாறுங்க, உணவை மாற்றிக்கங்க, உங்களுடைய ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. உங்கள் குடும்பம் நம்ம குடும்பம் எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம். அதனால் சொல்ல வர கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியம் குடும்ப ஆரோக்கியமானது. அதனால் உணவை மாற்றி எவ்வளோ பண்ணலாம், சம்பாரிச்சிக்கலாம், ஆனால் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதனால் ஆரோக்கியமாக வாழுங்க, குடும்ப நலத்தோடு வாழுங்க. இப்போ இப்போ வர இறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக வர இறப்பு இதெல்லாம், இது இல்லாமல் நிறைய இறப்புகள் ஹார்ட் அட்டாக்லாம் தெரியும். ஏன்னா பிரபலம் அப்படின்றதுனால தெரியுது, தெரியாத நிறைய இறப்புகள் இருக்குது. அதனால் சொல்ல வர கருத்து நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். உணவை மாற்றிக்கங்க, குடும்பத்தை காப்பாற்றிக்கங்க. நன்றி மக்களே.